கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடுவது எப்படி? நம் வாழ்க்கையில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளுக்கும் ஜோதிட சாஸ்திரத்தில் பரிகாரங்கள் கூறப்பட்டுள்ளது. கடன் தொல்லை என்பது ஒரு மனிதருக்கு வரக்கூடாத பிரச்சனைதான். வந்துவிட்டால் என்ன செய்வது? வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க முடியவில்லையே என கவலைப்படுகிறீர்களா? கவலை வேண்டாம். நம் முன்னோர்கள் கூறியுள்ள பரிகாரங்களை நம்பிக்கையுடன் ஏற்றுச் செய்தால் நிச்சயமாக கடன் தொல்லைகள் தீரும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இந்த சமயத்தில் கொடுக்க வேண்டிய கடன் தொகையில் சிறிதளவு கொடுத்தாலும் மிக விரைவில் கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். அல்லது செவ்வாய்க்கிழமை வரும் பிரதோஷ நாளில் சூரிய அஸ்தமனத்தில் 90 நிமிடங்களுக்கு முன்பு, அதாவது பிரதோஷ காலத்தில் கொடுக்க வேண்டிய கடன் தொகையில் சிறிதளவு கொடுத்தாலும் மிக விரைவில் கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். முயற்சி செய்து பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் ஒரு லைக் போட்டு போங்க.